எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் திருவேற்காடுல இருக்கேன். திருவேற்காடுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்குரு ஐயா போட்டிருந்த பாதணியையும், அதாவது அவர் ஒரு துண்டையும் வச்சுட்டு அவருடன் இருந்த சங்கரையா வழிபட்டுட்டு வர்றாருங்க. இதை கேள்விப்பட்டதையுமே நிர்மல், வருண் அப்படிங்கிற இரு பக்தர்கள், அதாவது சர்க்குரு பக்தர்களும் அங்கே வந்துட்டாங்க. நானும் அவருடன் சேர்ந்து, அந்த நண்பர்களுடன் சேர்ந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இந்த பதிவை பண்ண முடிஞ்சதுங்க. சர்க்குரு ஐயா அணிந்திருந்த இந்த பாதணியை பார்க்கறதுக்கு நிறைய பக்தர்கள் இங்கேயும் வந்து அந்த பாதத்தை தொட்டு வணங்கிட்டு போகிறாங்க. நம்மளும் போயிருந்தப்போ அங்கே ஒரு பூஜையும் பண்ணாங்க. ரெண்டு நண்பர்களும் அங்கே வந்திருந்தாங்க. அவங்களையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இவரு தான் சர்க்குரு ஐயா பார்த்துருக்காரு. இப்போ சின்ன பையன், அப்போ கேட்கும்போது மெய் சிலிர்ந்து சொன்னார், நான் சர்க்குரு ஐயா பார்த்துருக்கேன் அப்படி. எப்போ பார்த்தீங்க?
ஒரு டென் இயர்ஸ் பேக் ஒன்று இருக்கும். Ten years.
Ten years back அப்பாவோட போயிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அப்பாவோட போயிருக்கேன்.
அவரோட ரியாக்ஷன் என்ன பண்ணார் ஐயா?
எல்லாரும் திட்டுவார், அதான் தரிசனம்.
தரிசனம் திட்டியிருக்காரு அவர்.
ஆமாம்.
அவர் ஐயா பார்த்தவரோட பக்கம் நிற்கும் போதே எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு, ஒரு சிலுக்கு. அது மட்டும் இல்லாம அந்த செப்பல் வச்சிருக்காங்க பாருங்க, ஐயா போட்டிருந்த செப்பல் அவர் வச்சு.